பொது ஆண்டுக்கு முன்பு நாற்பது அந்த வாக்கில் ஏரோது மன்னர் கஷ்டப்பட்டு மத்தியாத்திரை கடலை கடந்து ரோமாபுரிக்கு போய் சேர்ந்து அங்கே இருக்கிற செனட் மக்களை சந்திக்கிறார். செனட் மக்கள் இன்னைக்கு இருக்கிற நாடாளுமன்றம் மாதிரி அன்னைக்கு ஒரு மக்கள் மன்றம் அது. அந்த நாடாளுமன்றத்தில் அவர் ஏன் யூதேயா அப்படிங்கிற அந்த இடம், எருசலேம் பட்டணம் ரோமாபுரிக்கு சப்போர்ட்டா, ரோமாபுரிக்கு சொந்தமானதாக இருக்க வேண்டும், ரோமாபுரியுடைய கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விளக்குறார். இதில் மார்க் ஆண்டனி பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். அப்போது மார்க் ஆண்டனி எப்படி அந்த ரோம் செனட் மக்களை கவரணும், குறிப்பாக மார்க் ஆண்டனியுடைய போட்டியாளராக அங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கும் ஆக்டேவியஸ் சீசர் அவரை எப்படி நீ கவரணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுத்து தான் அவர் அனுப்புகிறார். உலகத்தில் மிகச்சிறந்த பேச்சுகளில் ஹி ஏரோது மன்னர் அந்த ரோம் செனட் முன்னாடி கிறிஸ்து பிறப்பதற்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நின்று தன்னுடைய இளம் வயதிலே இருபத்தெட்டு வயது இளைஞனாக பெரிய பெரிய ரோம மந்திரிகள் முன்பு, பிரஜைகள் முன்பு அவர் தைரியமாக நின்று தன்னுடைய எருசலேம் பட்டணத்திற்காக ஒரு வீர உரை நிகழ்த்துகிறார். இது ரோமர்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருச்சு. ஒரு இளம் மன்னர் தன்னுடைய நாட்டிற்காக, தன்னுடைய மக்களுக்காக தொலைதூரம் கடந்து வந்து கடும் புயலும், ஏன்னா அவர் வந்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த அக்டோபர் மாதம். இப்போ அந்த அக்டோபர் மாதம் மத்தியாத்திரை கடலை கடப்பதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதையெல்லாம் கடந்து வந்து தன்னுடைய நாட்டிற்காகவும் தன்னுடைய மக்களுக்காகவும் ஒரு மன்னர் பேசுகிறார் அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக நாம் இந்த மன்னருக்குத்தான் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு ரோமர்கள் முடிவு பண்ணிடுறாங்க. ஏரோதினுடைய மிகச்சிறந்த அந்த பேச்சிற்கு இணங்க ரோம அரசாங்கம், ரோம மக்கள், அந்த ரோமன் செனட் ஒரு மிகப்பெரிய ரோம படையை ஏரோதின் தலைமை கீழ் எருசலேமிற்கு அனுப்பி வைக்கிறது. அக்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள், இரண்டு சாம்ராஜ்யங்கள் ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டே இருக்கிறது. மேற்கில் ரோம சாம்ராஜ்யம், கிழக்கில் பாரசீக சாம்ராஜ்யம். யார் ஆசியாவையும் ஆப்பிரிக்காவையும் ஐரோப்பாவையும் தங்களுடைய அதிகாரத்திற்கு கீழ் வைப்பது, அதுவும் குறிப்பாக இது மூணும் இணைகிற அந்த இடமான அந்த யூதேயா இடத்தை யார் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வைப்பது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. என்னதான் ரோமர்கள் தங்களுடைய படைகளை கொடுத்தாலும் ஏரோது மன்னரால் பாரசீகர்களை உடனே எருசலேமை விட்டு விரட்ட முடியவில்லை. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் அந்த போர் நீடிக்கிறது. இந்த மூன்று ஆண்டுகள் ரோமர்களும் பாரசீகர்களும் மோதிக்கொள்ள மோதிக்கொள்ள பாரசீகர்களுடைய வலு குறைந்து கொண்டே வந்தது. பாரசீகர்கள் சரி, நம்ம அடுத்த நாட்டில் நின்று ரோமர்களை அடித்து தோக்கிறத காட்டிலும் நம்ம நாட்டில் நின்று ரோமர்களை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பின்வாங்கிறாங்க. இப்போ ரோமர்கள் பாரசீகர்களை ஜெயிச்சு கொண்டே வந்ததால் கடைசியில் இறுதியாக எருசலேம் பட்டணத்தை சுற்றி வளைக்கிறார்கள். கிறிஸ்து பிறப்பதற்கு முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக siege of Jerusalem by Herod அப்படின்னு ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கிறது. வரலாறுல எருசலேம் பல நூறு தடவை முற்றுகையிடப்பட்ட தருணத்தில் இதுவும் ஒரு முக்கிய தருணமாக கருதப்படுகிறது. இந்த இடத்துல Hasmonean dynasty யை சார்ந்த அரிஸ்டோபோலஸ் மகன் ஆன்டிகோனஸ் அவர் என்னன்னு சொல்றாரு, மக்களே, இந்த எருசலேம் நகரத்தை சூழ்ந்திருப்பவர் ஒரு போலி யூதர், அவருடைய ரத்தத்திலே அரபு ரத்தம் கலந்திருக்கிறது, இதுமேயன் ஏதோமியருடைய ரத்தம் கலந்திருக்கிறது. அந்த ஏதோமியர் அப்படிங்கிறவங்க தான் இன்னைக்கு ஒரு பகுதியினர் அரபுகளாக பார்க்கப்படுகின்றனர். இந்த ஏதோமிய ரத்தம் எருசலேமை வீழ்த்த வேண்டுமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவர் ஏரோதினுடைய பிறப்பை தரக்குறைவாக பேசி அவருடைய மக்கள் மனதிலே எவ்வளோ வெறுப்பை தூண்ட வேண்டுமோ முடியுமோ அந்த அளவுக்கு அவர் மக்கள் மனதிலே வெறுப்பை தூண்டும் பிரச்சாரத்தை அன்றே ஆன்டிகோனஸ் செய்கிறார். இந்த வெறுப்பு பேச்சுகளை எல்லாம் ஏரோது கேட்டுக்கொண்டே இருக்கிறார். பிறகு ஏரோதோடு சேர்ந்து ஒரு ரோம் ஜெனரல் சோசியஸ் கேயஸ் எனப்படும் ஒரு பிரபல ரோம் ஜெனரல், அவரும் ஏரோதும் இருவருமாக சேர்ந்து அந்த மதில் சுவர்கள் பக்கத்திலேயே உள்ள மரங்களை எல்லாம் வெட்டிவிட்டு முற்றுகையிடுகிறார்கள். இந்த முற்றுகையானது எருசலேம் பட்டணத்திற்கு வரவேண்டிய உணவையும் நீரையும் தடுக்கிறது. ஏறக்குறைய இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்களாக நீடித்த இந்த முற்றுகையால் எருசலேம் பட்டண மக்கள் பஞ்சத்திற்குள் தள்ளப்படுகிறார்கள். வேறு வழி இல்லாமல் அங்கு போர் செய்வர்கள் சோர்வடைகிற தருணத்திலே ஏரோதினுடைய படைகள் அந்த வெளிச்சுவற்றை உடைத்து உள்ளே நுழைந்து ரோமர்களோடு சேர்ந்து எருசலேம் மக்களை கொல்லுகிறார்கள். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ரோமர்கள் மூணு மாதம் உங்களை பிடிக்கிறதுக்கு இந்த செவுத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய அரணான ஒரு பட்டணத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு குடைச்சல் கொடுத்தீங்களாங்கிற அந்த கோபத்தில் கண்ணா பண்ணான்னு யூதர்களை கொலை செய்து கொண்டிருந்தார்கள் ரோமர்கள். பிறகு ஏரோது அந்த ரோம் தளபதி கேயஸ் சோசியஸ் இடம் மண்டியிட்டு, விட்டு விடுங்கள் இந்த மக்களை, நீங்கள் எல்லாத்தையும் கொன்னுட்டீங்க அப்படின்னா அப்புறம் எனக்கு ஒன்றுமே இருக்காது இங்கே ஆட்சி செய்கிறதுக்கு, நான் ஒரு பாலைவனத்தின் மன்னனாக தான் இருப்பேன் அப்படின்னு கேட்டதுக்கு இணங்க அந்த யூத கோயிலை விட்டு வைத்தார்கள், மக்களை கொல்வதை நிறுத்தினார்கள். இருந்தாலும் ஏரோது எருசலேமை ரோமர்கள் மூலமாக பிடித்த அந்த நாளே இரத்தத்தில்தான் அந்த எருசலேமை பிடித்தார். அதுவே யூத மக்களுக்கு மிகுந்த ஒரு வெறுப்பாக இருந்தது.
ஏரோதை எதிர்த்த கடைசி யூத மன்னர் ஆன்டிகோனஸ், அரிஸ்டோபோலஸினுடைய மகன், அவர் வேறு வழியில்லாமல் சரணடைந்தார். சரணடைந்த இந்த யூத மன்னரை என்ன செய்ய வேண்டும் என்று ரோமர்கள் சிந்தித்து கொண்டிருந்தார்கள். ரோமர்களினுடைய வழக்கப்படி சரணடைந்த மன்னரை ரோமாபுரியிலே அனுப்பி வைத்து அங்கு பல மக்கள் கூடியிருக்க, ரோமர்கள் கூடியிருக்க, இந்த சிறைபிடித்த மன்னர்களை ஊர்வலமாக சங்கிலியில் இட்டு கொண்டு செல்வார்கள். அப்போ இந்த ரோம பட்டணத்தின் மக்களே பார்ப்பாங்க, நாம் அனுப்பிய படைகள், நம்முடைய மகன்கள் உலகத்தின் பல நாடுகளை கைப்பற்றி அங்குள்ள மன்னர்களையெல்லாம் கைப்பற்றி நமக்கான ரோம சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பெருமை பயங்கர கொண்டாட்டமாக கொண்டாடுவாங்க. இப்போ அந்த அணிவகுப்புக்கு யூதர்களுடைய கடைசி ராஜாவான ஆன்டிகோனஸை அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி கேயசோசஸ் தீர்மானிக்கிறார். ஏரோதுக்கு இதில் ஒரு பயம் என்ன அப்படின்னா, ஒருவேளை ஆன்டிகோனஸ் அங்கு சென்று ரோமாபுரியிலே மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சியான பேச்சை பேசி எப்படியாவது அங்கிருந்து தப்பித்து திரும்ப ரோமர்களை தனக்கு எதிராக திருப்பி விடுவார், இல்லைனா திரும்ப பாரசீகம் தப்பி ஓடி அங்கு திரும்ப ஒரு படையோடு கிளம்பி வந்தால் இங்கிருக்க யூதர்களும் அவரைத்தான் அரசராக ஏற்றுக்கொள்வார்களே தவிர என்னை ஒரு ஏதோமியராக அரபியராகத்தான் பா பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஏரோதுக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால அவரை ரோமாபுரி அனுப்பும் அந்த வழியிலே அந்தியோக்கு என்ற துருக்கி நாட்டில் உள்ள ஒரு பட்டணத்தில், அந்த பட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா அது ரோமாபுரி போகிற வழியில் இருக்குது. எருசலேமிலிருந்து ரோமாபுரி போகிற தரைவழி பயணம் பாதையில் இருக்குது. அப்போ அங்கே ஏரோது மன்னர் மார்க் ஆண்டனியிடம் ரகசியமாக தன்னுடைய பயத்தை தெரிவித்து, மார்க் ஆண்டனி தான் அவருடைய உற்ற நண்பராக இருக்கிறாரு, நான் இந்த யூதர்களுடைய அரசரை விட்டு வைப்பதாக இல்லை, இருந்தால் நாளைக்கு எனக்கு தான் ஆபத்து, திரும்ப அது உங்களுக்கும் ஆபத்தாக முடியும், அதனால் அவரை இங்கேயே கொன்றலாம், இல்லைன்னா இவர் போய் திரும்ப அகஸ்டியஸ் இல்லைன்னா அந்த ஆக்டேவியஸ் சீசரிடம் சேர்ந்து திரும்ப ஒரு படையை எழுப்பி நமக்கு எதிராக போர் புரிய இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஏரோது சொல்ல, மார்க் ஆண்டனியும் ஒற்றுக்கொள்ள, மார்க் ஆண்டனியினுடைய உத்தரவின் பேரில் முதல் முறையாக ரோமர்கள் ஒரு சிறைபிடித்த மன்னரை சிறைச்சேதம் செய்கிறார்கள். அது வரைக்கும் ரோம வரலாறுகளில் சிறைபிடித்த மன்னர்கள், சரணடைந்த மன்னர்களை அவர்கள் சிறைச்சேதம் செய்வதில்லை, கௌரவமாகத்தான் நடத்துவார்கள். ஆனால் அதுக்கு முன்னாடி கேவலப்படுத்துவாங்க, பாருங்கள் சரணடைந்த மன்னர் இவர் தான் அப்படின்னு சொல்லி சங்கிலியில் அந்த ரோமாபுரி பட்டணத்தில் கூப்பிட்டு வருவாங்க. அவ்வளோதான் செய்வாங்களே தவிர அந்த சீசர் முன்னாடி மண்டியிட வைப்பாங்க, செனட் முன்னாடி மண்டியிட வைப்பாங்க. செனட் உறுப்பினர்களுடைய அந்த மந்திரிகளுடைய கைகளை முத்தமிட இல்லைன்னா கால்களை முத்தமிட சொல்லுவார்கள், அவ்வளோதானே தவிர மற்றபடி அவரை சிறை சேதம் செய்ய மாட்டார்கள். ஆனால் முதல் முதலாக சிறை சேதம் செய்யப்பட்ட மன்னர் யார் அப்படின்னா ரோமர்களால் ஆன்டிகோனஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ யூதர்களுடைய முழு இரத்த யூதராக இருந்த கடைசி வாரிசு தாவீது வழியாக வந்த மன்னர், Hasmonean dynasty மன்னர் ஆன்டிகோனஸ், அவரும் இறந்து விடுகிறார்.
இப்போ ஆட்சி முழுக்க முழுக்க ஏரோதினுடைய கைகளிலே விழுகிறது. பிறகு ஏரோது எருசலேம் அரண்மனையிலே மன்னராக வீற்றிருக்கிறார். இனியும் யூதர்கள் தன்னை வெறுக்கக்கூடாது, தானும் ஒரு முழு முழு யூதர் அப்படிங்கிறத அங்கே இருக்கிற யூத மக்கள் அங்கீகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த Hasmonean dynasty யை சார்ந்த ஒரு பெண்ணையே அவர் திருமணம் செய்கிறார், அரிஸ்டோபலிஸினுடைய பேத்தியை. இத்தனைக்கும் ஆன்டிகோனஸ் உடைய அண்ணன் மகள் தான் அந்த ஏரோது திருமணம் செய்கிற Hasmonean dynasty யை சார்ந்த அந்த பெண். அந்த பெண்ணின் பெயர் மரியாம்னே. மரியாம்னி இத்தனைக்கும் தன் பதின் பருவத்தில் தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏரோதுக்கும் மரியாம்னிக்கும் குறைந்தது பத்து ஆண்டுகளாவது வயது வித்தியாசம் இருக்கும். ஆனால் அந்த பெண்ணின் அழகில் மயங்கிய ஏரோது மரியாம்னியை திருமணம் செய்கிறார். மரியாம்னியும் ஏரோதும் ஒருவரை ஒருவர் நேசித்து மிகவும் அன்பாகத்தான் ஆரம்பத்தில் இருக்கின்றனர். இந்த புது காதலுக்காக தன்னுடைய பழைய மனைவியான டாரிஸ் அவர்களை ஏரோது விவாகரத்து செய்கிறார். ஒரு Hasmonean dynasty யை சார்ந்த ஒரு இளவரசியை திருமணம் செய்த பின்னரும் தனக்கு முழு அங்கீகாரம் கிடைக்கவில்லை யூதர்களிடம் அப்படின்னு ஏரோது ஏங்குறாரு. அப்போ இந்த மரியாம்னியுடைய தம்பியை ஹை பிரீஸ்டாக்குனா என்ன அப்படின்னு யோசிக்கிறார். இந்த மரியாம்னியுடைய சகோதரர் யாருன்னா அவர் மூன்றாம் அரிஸ்டோபுலஸ். இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா திரும்ப அதே வச்ச பேரையே தான் ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம்னு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மூன்றாம் அரிஸ்டோபுலஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் ஒரு பதின்பருவ சிறுவர். அவரும் பார்க்க மிக அழகாக இருப்பவர். அப்போ யூதர்களுடைய கூட்டத்திற்கு முன்பாக ஒரு பெருங்கூட்டம் எருசலேம் பட்டணத்திலே கூட்டி அந்த ஆலயத்தினுடைய மதில் செவர் முன்பாக ஏரோது ஒரு பக்கம் மரியாம்னியும் இன்னொரு பக்கம் மரியாம்னியுடைய சகோதரரான மூன்றாம் அரிஸ்டோபலஸையும் நிப்பாட்டி அந்த யூதர்களுக்கு, பாருங்கள், நான் ஹஸ்மோனியன் டைனாஸ்டியோடு உறவு கலக்கிறேன், ஆக நானும் யூதர்களுடைய அரசர்தான் அப்படின்னு யூத மக்களுக்கு சொல்லாமல் சொல்ல பார்த்தாரு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, மூன்றாம் அரிஸ்டோபுலஸ் அந்த பதின் சிறுவர் தன் சகோதரி மரியாம்னியோடு சேர்ந்து கையசைக்கும் பொழுது அங்கிருந்த யூத மக்கள் எல்லாம் ஏரோதுக்கு கோஷம் போடுறதை விட்டுட்டு எல்லாருமே அரிஸ்டோபுலஸ் அரிஸ்டோபுலஸ், தாவீதின் மன்னரே வாழ்க, தாவீதின் குல மன்னரே வாழ்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்த ஆரம்பித்தாங்க. இவர் தான் நமது மேசியா, இவர் தான் நமது மேசியா அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. அப்போது அந்த சிறுவனுக்கு கிடைத்த வரவேற்பு ஏரோதாகிய தனக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறத அந்த ஏரோது உணர்ந்த உடனேயே ஏரோதுக்கு முகம் மாறுகிறது. கொஞ்ச நாள்லேயே இவனுடைய கதையும் முடிச்சுட்றணும், இல்லைன்னா இவனை ஹை பிரீஸ்டாக வைக்கிறது, அந்த பிரதான ஆசாரியனாக யூத கோயிலுக்கு தலைமை பீடாதிபதியாக வைப்பது அப்படிங்கிறது தனக்கு எப்பொழுதுமே ஆபத்தான ஒரு விஷயந்தான். ஏன்னா இவன் இன்னும் அந்த ஹஸ்மோனியன் ரத்தத்தை சார்ந்த ஒரு இளவரசனாக இருக்கிறான் அப்படிங்கிறத அந்த பொறாமையை தெரிந்து கொண்ட ஏரோது மூன்றாம் அரிஸ்டோபுலஸை அழிக்க ஒரு நாள் குறிக்கிறார்.
இதற்கிடையில் ஏரோதினுடைய வெற்றியை கொண்டாட மார்க் ஆண்டனியும் அவருடைய புதிய காதலியான கிளியோபட்ராவும் எகிப்திலிருந்து வருகிறார்கள். என்னதான் ஏரோதும் மார்க் ஆண்டனியும் உற்ற நண்பர்களாக இருந்தாலும் இந்த கிளியோபட்ராவுக்கும் ஏரோதுக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது. காரணம், கிளியோபட்ராவிற்கு அந்த யூதேயாவே ஒரு எகிப்துக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, யூதர்கள் எகிப்தியர்களுக்கு கீழே அடிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ராணி கிளியோபட்ரா. அவங்க கிளியோபட்ரா மிக அழகாக ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். யூதேயா அருகில் இருக்கிற எரிகோ போன்ற பெரும் பட்டணங்கள் எல்லாமே எகிப்துக்குரியது. அதில் இருக்கிற திராட்சை தோட்டங்கள், ஒலிவ மர தோட்டங்கள், இது எல்லாமே எகிப்துக்கு சொந்தமானது. அதனால அதை நான் ஏரோதுக்கு குத்தகைக்கு விடுகிறேன் அப்படின்னு சொல்லி கிளியோபட்ரா மார்க் ஆண்டனி முன்பாகவே ஏரோதிடம் சொல்லுகிறார்கள். நீ மன்னரா இருந்துக்க, ஆனால் அந்த இடத்துல விளையிற விளைச்சலுக்கு எல்லாமே எனக்கு அறுபது பங்கு கொடுக்கணும் அப்படின்னு கிளியோபட்ரா ஒரு வரியை விதிக்கிறாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாலஸ்தீன இஸ்ரேலிய பகுதியில் ஒலிவ மரங்களும் திராட்சை மரங்களும் பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்றைக்குமே அந்த ஆலிவ் ஃபார்மிங் அப்படிங்கிறது நடந்து கொண்டே தான் இருக்குது. அப்போது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பிரச்சனை, இதில் எகிப்தியர்களும் உள்ளே வருகிறார்கள், அவங்களும் சொந்தம் கொண்டாடுறாங்க. அதுவும் குறிப்பாக கிளியோபட்ரா, நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, முதல் உலக அழகி கிளியோபட்ரா அப்படின்னப்போ அந்த ராணியே அந்த ஒலிவ தோட்டங்களுக்கு இச்சிக்கிறாள். இதில் இன்னும் என்ன சொல்லப்படுகிறது என்றால், ஏரோது முகம் சுருங்கினான் அப்படின்னு பார்த்துட்டு கிளியோபட்ரா ஏரோதை மயக்க நினைக்கிறாள். ஆனால் கிளியோபட்ராவினுடைய அழகுக்கு ஏரோது மயங்கவில்லை அப்படின்னு ஏரோதினுடைய வரலாறை எழுதுகிற ஜோசபியஸ் எழுதுகிறார். கிளியோபட்ரா எத்தனையோ பெரும் பெரும் ரோம ஜூலியஸ் சீசர் போன்ற பெரும் ரோம அதிபர்களை எல்லாம் தன் காதல் வலையிலே விரித்த கிளியோபட்ரா ஏரோது வீழ்த்த முடியல. ஏரோது தன்னுடைய யூத மனைவியான மரியம்னியை மிகவும் நேசித்ததால் கிளியோபட்ராவின் அழகில் மயங்கவில்லை அப்படின்னு ஜோசபியஸ் எழுதுறார். ஏரோதும் வேண்டா வெறுப்பாக அந்த நகரங்களையெல்லாம், எரிகோ சுற்றியுள்ள பகுதியெல்லாம் கிளியோபட்ராவிற்கு கப்பங்கட்டும் நகரமாக ஏற்றுக்கொள்ளுகிறார். ஏன்னா கிளியோபட்ராவின் புருஷன் மார்க் ஆண்டனி, மார்க் ஆண்டனி ஒரு ரோம அதிபர், ஒரு ரோம ஜெனரல், அவரை பகச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லி.